வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூலோக வைகுண்டம்னு சொல்கிற திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயில் தான். ரங்கநாதர் சுயம்புவா திருப்பார்கடல்லேருந்து தோன்றினார். பிரம்மா பூஜித்து வந்த ரங்கநாதரை ராமர் விபீஷ்ணனுக்கு பரிசாக கொடுத்தாரு. விபீஷ்ணன் இலங்கை போகிற வழியில் சிறுவனாக இருக்கிற மலைக்கோட்டை விநாயகர் கிட்ட கொடுக்க அந்த விநாயகர் வச்ச இடம்தான் இந்த திருச்சி ஸ்ரீரங்கம். பெருமாளும் நான் இங்கேயே இருக்கேன், தென்திசை இலங்கையை நோக்கி பள்ளி கொண்டு நான் அருள் செய்கிறேன் அப்படின்னு விபீஷ்ணனுக்கு உறுதி அளித்தார். பொன்னால் வேயப்பட்ட ஸ்ரீரங்க விமானம் ஓம்ங்கிற பிரணவ வடிவத்தில் சுயம்புவாக எழுந்தருளி இருக்கு. ரங்கவிலாஸ் மண்டபத்தில் இருக்கிற கல் கொடிமரத்தை வணங்கி மேலே பார்த்தோம்னா கொடிமரம் அசைவது போல இருக்கும். 6 மாதங்களுக்கு ஒரு முறை ரங்கநாதருடைய திருப்பாதத்தில் இருக்கிற காலணிகளை கழட்டுறப்போ அவரே பயன்படுத்தினது போல் அது தேஞ்சு காணப்படுமா. கம்பராமாயணத்தை கம்பர் இத்தலத்தில் தான் அரங்கேற்றம் செஞ்சார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.